கோவையில் உள்ள கேசர்ஸ் பள்ளியில் பொங்கல் விழா உற்சாக கொண்டாட்டம். kovai சின்னவேடம்பட்டி பகுதியில் அமைந்துள்ள கேசர்ஸ் இன்டர்நேஷனல் பள்ளியில் பொங்கல் விழா உற்சாகமாக இன்று கொண்டாடப்பட்டது. பொங்கலுக்கு இன்னும் இரண்டு வாரங்களே உள்ள நிலையில் kovai சின்னவேடம்பட்டி கேசர்ஸ் பள்ளியில் இன்று பொங்கல் விழா விமரிசையாக கொண்டாடப்பட்டது. காலை முதலே தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம், கும்மி, ஒயிலாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளுடன் துவங்கிய விழாவில் பள்ளி மாணவர்கள் மட்டுமல்லாது மாணவர்களின் பெற்றோர்கள், பொதுமக்கள் அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். மேலும் விழாவில் மாணவர்களுக்கு உரியடி, சாக்கு போட்டி, மாட்டு வண்டி சவாரி, குதிரை சவாரி உள்ளிட்டவை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. மேலும் இவ்விழாவில் ஜமாப் இசைக்கேற்ப மாணவர்களுடன் இணைந்து பெற்றோர்கள் உற்சாகமாக நடனமாடி பொங்கல் விழாவினை கொண்டாடினர். தமிழர்களின் பாரம்பரிய விழாவான பொங்கல் பண்டிகை கிராமங்களில் நடப்பது போல அப்படியே பள்ளியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பெற்றோர்கள் தெரிவித்தனர்.
இவங்க இந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் இவங்க ஆரம்பத்துலேருந்தே கலாச்சாரம், நம்மளோட தமிழ்நாடு கலாச்சாரத்தை வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. அந்த வகையில் வந்து ஒவ்வொரு விழாவையும் வந்து தமிழ்நாடு தமிழர் விழாவை வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது பொங்கல் விழாவும் வந்து ஒரு முக்கியமாக இங்கே இந்த முக்கியமாக இந்த ஸ்கூலில் கருதப்படுது. அதில் இவங்க வந்து அந்த பொங்கல் விழாவில் வந்து இந்த கலாச்சாரம், தமிழ் கலாச்சாரத்துடைய நினைவுபடுத்துறதுக்கு என்னென்ன வகையில் நம்மளுடைய விளையாட்டு விளையாட்டு வகையாகட்டும், அதுக்கப்புறம் வந்து மற்ற விளையாட்டு இது கல்ச்சுரல் ப்ரோக்ராம் வகையிலே ஆகட்டும், மற்றபடிக்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டாலிட்டி, மற்ற ப பழக்க வழக்கம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாகவும் இன்டைரக்டாகவும் நிறைய விஷயங்கள் இவங்க ரெகுலராக பண்ணுவாங்க. அதனால் குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ப்ரோக்ராம், அதாவது இப்போ தமிழர்களுடைய கலைகள் எல்லாத்தையும் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இவங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இப்போ அது ஏற்படுத்தி கொடுத்ததுனால வந்து குழந்தைங்க நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுற அவங்களும் வெளியே வெளியில் போகும்போது அதனுடைய அவங்களுடைய கற்றுக்கிட்ட விஷயத்தை வந்து காமிக்கிறதுக்கு இந்த ஸ்கூல் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. மற்றபடிக்கு வந்து நம்ம காலையிலேயே வந்துட்டுங்க, ஒம்பது மணிக்கே வந்துட்டோம். நிறைய ப்ரோக்ராம்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. குழந்தைங்களும் நல்லா சிறப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணி பங்கிட்டு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அது இல்லாமல் வந்து அவங்க ஃப்ரீயாக மூவ்மெண்ட் பண்ணுறாங்க. அவங்களுடைய இதனுடைய பெரிய ஒரு இப்போ ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குறது என்னென்னா, எல்லாம் ஒரு ஒரு ஊரில் வந்து விழா திருவிழா நடக்கும்போது எல்லாமே ஃப்ரீயாக ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டு மூவ் பண்ணுவாங்க. அந்த ஒரு சூழ்நிலை இங்கே வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி கொடுக்குது.
வணக்கம் எல்லாருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். ஏன்னா இவ்வளோ சீக்கிரம் சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பொங்கல் விழா செலிப்ரேட் ஆகிட்டு இருக்கீங்க. கேசஸ் பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு ஃபோ டூ த்ரீ டு ஃபோர் இயர்ஸாக வந்து பொங்கல் ஏர்லியராகவே பொங்கல் பற்றி குழந்தைங்களுக்கு வந்து எப்படியெல்லாம் நம்ம பாரம்பரியமாக செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத காலையில் ஆரம்பித்து ஈவினிங் வரைக்கும் எந்த விதமான இதுவும் இல்லாமல் கரெக்டாக தெரிகிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மூலிமா நம்ம பசங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நாட்டுப்புற கலைகள் பற்றி, நம்ம வீர விளையாட்டுகள் பற்றி, நம்மளோட பாரம்பரிய உணவுகள் பற்றி எல்லா விஷயத்தையும் இப்போ தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிது. நம்ம கூட நம்ம நம்ம கூட நம்ம கூட ஒரு நம்ம ரிலேஷன்ஸ், நம்ம சொந்தக்காரங்க, வேறு ஸ்கூல் யாராக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இங்கே அலௌடு. எல்லாருக்கும் ஒன்று சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பு.